நரசிம்மன் அந்த அலுவலகத்தில் புதிதாக வேலையில் சேர்ந்திருந்தான். நரசிம்மன் அனைவரிடமும் அன்பாக பழகக்கூடியவன். தன் மேலாளர் மேல் மிகுந்த அன்பு வைத்திருந்தான். ஆனால் நரசிம்மனின் மேலாளர் நரசிம்மனிடம் அன்பாகப் பழக மாட்டார், இன்முகத்துடன் பேசமாட்டார். இதை தன் அம்மாவிடம் அலைபேசியில் கவலையோடு தெரிவித்தான் நரசிம்மன். நீ மனம் தளராத, மேலாளர் மேல் என்றும் அன்போடு இரு, உன் மனக்கவலை கூடிய சீக்கிரம் சரியாகிவிடும் என்று நரசிம்மனின் அம்மா ஆறுதல் கூறினாள். ஒருநாள் நரசிம்மனின் மேலாளர் ஒரு கவரை பிரிக்கும் பொழுது அதிலிருந்த இரும்பு பின் அவர் விரலில் குத்தி கிழித்தது. அதனால் ரத்தம் வழிந்தது. இதைப் பார்த்து நரசிம்மன் உடனே முதலுதவி செய்தான். அவனை அறியாமல் அவன் கண்களும் கலங்கியது. இதை கவனித்த மேலாளர் நரசிம்மனின் அன்பை உணர்ந்தார். அன்றிலிருந்து நரசிம்மன் மேல் அன்போடு பழக ஆரம்பித்தார். காலப்போக்கில் இருவரும் நல்ல நண்பர்கள் ஆயினர்.